வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, freshers, data entry, office work, account ஜாப்ஸில் இருக்கிற வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம். அதாவது ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டாஃப் லெவலில் வேலைவாய்ப்பு அப்படின்னாலே ஜிவிஎஸ் தான். அதுவும் திருப்பூரில் தொண்ணூற்றொம்பது சதவீதம் பேர் யூஸ் பண்ணுறது, ஸ்டாஃப் லெவலில் வேலைக்கு போகிற தொண்ணூற்றொம்பது சதவீதம் பேர் யூஸ் பண்ணுறது ஜிவிஎஸை மட்டும்தான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பதினஞ்சு வருஷமாக இலவச வேலைவாய்ப்பு கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு ஸ்டாஃப் லெவலில் பல கேட்டகரியில் வேலைவாய்ப்பு இருக்குது. அதில் இன்றைக்கி data entry, fresher, accounts, office jobs பார்க்க போகிறோம். இது உங்கள் ஏரியாவில் நிறைய பேர் எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்த சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் உருவாக்கி தர்றதை ஜிவிஎஸோட மிகப்பெரிய கடமையே. அதில் உங்கள் ஏரியாவில் இன்றைக்கி நிறைய வேலைவாய்ப்பு வரப்போகுது. வாங்க வேலைவாய்ப்புகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. சம்பளம் பதினேழாயிரம் ரூபா. இன்வேர்டு அவுட்வேர்டு ஆஃபீஸ் பில்லிங்கெல்லாம் ஃபைல் பண்ணுற மாதிரி, அந்த பில்லிங்கெல்லாம் செக் பண்ணுற மாதிரி எட்டரை மணிலேருந்து ஒம்பதரை மணி வரைக்கும் வேலை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்கிட்ட பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம். ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். மேல் ஆர் ஃபீமேல் இதுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷர் வேலைவாய்ப்பு எல்கே கார்மெண்ட்ஸ் பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் சம்பளம். குவாலிட்டி கண்ட்ரோலர் ஒர்க்கு, ஃப்ரெஷராக இருந்தாலே நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட் பார்க்குறதுலேருந்து பீஸை செக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. எல்கே கார்மெண்ட்ஸ் வீரவாண்டி பிரிவு. ஃப்ரெஷருக்கு இது ரொம்ப நல்ல சம்பளம். நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் தங்குற இடத்தோடு இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு அடுத்த ஃப்ரெஷர் வேலைவாய்ப்பு ஆஃபீஸ் ஒர்க்கு இதுவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்ஸில் பார்த்துருவோம். அக்கௌண்ட்ஸில் இருக்கிற வேலைவாய்ப்புகளை பார்த்துட்டு அடுத்த ஆஃபீஸ் ஒர்க்கு இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். திருச்சியில் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் பதினாறாயிரம் ரூபா சம்பளம். திருச்சியில்
நம்பர் லாஸ்ட்டு எட்நூற்றி இருபத்தஞ்சி.
ஹார்ட்வேர் கடையில் பில்லிங் ஹார்ட்வேர் கடையில் வேலைவாய்ப்பு. திருச்சி ஏரியா பர்சன்ஸ் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. வீனஸ் என்டர்பிரைசஸ். அடுத்து பாருங்கள், ரீச் ஃபேஷன் அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். டேலி பிரைமில் நாலேஜ் இருந்தால் போதும் உங்களுக்கு. நாற்பது வயசுக்குள்ளே அப்ளை பண்ண சொல்கிறாங்க. சாரா இன்டர்நேஷ்னல் சம்பளம் பதினாலாயிரத்துலேருந்து பதினேழாயிரம். டேலி ஜிஎஸ்டி பண்ண தெரிஞ்சு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உஷா தேட்டர்கிட்ட தாராபுரம் ரோடு வேலைவாய்ப்பு. சாரா இன்டர்நேஷ்னல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல். அடுத்து M S S and co accounts manager, accountant male, senior accountant, audit assistant இந்த மாதிரியான வேலைவாய்ப்பு. சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. M S S and co T M F Oothukuzhi road. அடுத்து பாருங்கள், உங்களுக்கு குப்தா ஸ்வீட்ஸ் இருபத்தாறாயிரம் ரூபா சம்பளம். கேசியர் வேலை, அக்கௌண்ட்ஸில் கேசியர் வேலை.
The Newton apparel accountant female Gandhi Nagar Avinashi ரோட்டில். அக்கௌண்ட்ஸுக்கு மட்டும் எந்தெந்த ஏரியாவில் இருக்குது இப்போ பாருங்கள். அவினாசி ரோட்டில் ஆறு வேலை வாய்ப்பு இருக்குது. காலேஜ் ரோட்டில் ரெண்டு, தாராபுரம் ரோட்டில் அஞ்சு, மங்கள ரோட்டில் ரெண்டு, திருப்பூர் தமிழ்நாடு முழுவதும் திருச்சியில் ஒரு வேலைவாய்ப்பு சொன்னோம். பல்லர் ரோட்டில் ஒன்று, பிஎன் ரோட்டில் ஒன்று, திருப்பூர் மெயின் ரோட்டில் ரெண்டு, ஊத்துக்குளி ரோட்டில் அஞ்சு வேலைவாய்ப்பு. இது அக்கௌண்ட் ஜாப்ஸில் இருக்கிற இன்னைக்கு இன்டர்வியூ கால்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா basic office jobs. Basic office ஜாப்ஸில் என்னெல்லாம் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், Gnanasekar advocate office, office assistant கேட்குறாங்க, பதினெட்டாயிரம் சம்பளம். லேவண்டர் குளோபல் சொல்யூஷன் சொல்லி கோயம்புத்தூரில் பதினாறாயிரம் ரூபா சம்பளம், சேல்ஸ் கேர்ள் வேலைவாய்ப்பு. பிராண்ட் ஃபார்ச்சூன்னு சொல்லி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து அசோகா ஐஎன்சி ஃப்ரெஷர் பதினாறாயிரம் ரூபா சம்பளம். கேப் கோட் ஃபேஷன் ஃப்ரெஷர் பதினாறாயிரம் ரூபா சம்பளம். பங்களா ஸ்டாப்பில். ஸ்ரீ விக்னேஸ்வரா பாரத் கேஸ், இங்கே தங்குறதோட அக்கமடேஷன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரூம் ஃபுட் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் Sri Vigneshwara Bharat gas, gas booking office, delivery டைம்லாம் நோட் பண்ணி சிலிண்டர் டெலிவரிக்கெல்லாம் வர்ற ஃபோன் அட்டன் பண்ணிக்கிறதா வேலை வாய்ப்பு. நல்லூர் காங்கி ரோடு, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட விக்னேஷ் பாரத் கேஸ். அடுத்த நிறுவனம் சன் ஃபார்ம்ஸ், பதினாறாயிரம் ரூபாய்க்கு சம்பளம், office assistant female. Skywin apparel அஸ்தரி stores incharge. Anusha apparel office assistant male. Champion agency Pandi நகரில் office assistant male. Arbita apparel data entry male, Palakkad Oothukuzhi road. Sumathi textile office data entry female, பத்தொன்பதாயிரம் ரூபா சம்பளம். இது எந்தெந்த ஏரியாவில் இருக்குது இப்போ வருது பாருங்கள். அங்கேரிவளை ரோட்டில் அஞ்சு வேலைவாய்ப்பு, அவினாசி ரோட்டில் நாற்பத்தோரு வேலைவாய்ப்பு இருக்குது. மொத்தம் நூற்றி முப்பது இன்டர்வியூ கால்ஸ் இன்றைக்கி ஒரு நாளில் இருக்குது. காலேஜ் ரோட்டில் நாலு, தாராபுரம் ரோட்டில் பன்னெண்டு, காங்கி ரோட்டில் ஆறு, கொங்கு மெயின் ரோட்டில் ஏழு, மங்கள் ரோட்டில் நாலு, தமிழ்நாடு முழுவதும் பத்து வேலைவாய்ப்பு இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, ஃப்ரெஷரு, டேட்டா என்ட்ரின்னு தமிழ்நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு இருக்குது. பள்ளர் ரோட்டில் பதினாலு, பிஎன் ரோட்டில் பதிமூணு, திருப்பூர் மெயின் ரோட்டில் ஆறு, ஊத்துக்குளி ரோட்டில் எட்டு. என்னென்ன கேட்டகரியில் இருக்குது இப்போ பார்த்துடலாம். என்னென்ன கேட்டகரி வருது பாருங்கள். அஸ்தரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜில் ரெண்டு, டேட்டா என்ட்ரியில் பதினெட்டு, டேட்டா என்ட்ரி மேலில் பத்தொம்போது, ஃபீமேலில் பதினெட்டு. இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவில் ரெண்டு, ஃப்ரெஷர் ஃபீமேலில் பதினொன்று, ஃப்ரெஷராக மட்டும் நாற்பத்தி நாலு வேலைவாய்ப்பு இருக்குது தமிழ்நாடு முழுவதும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேலில் நாலு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேலில் பத்தொம்போது, ரிசப்ஷனிஸ்ட் ஒன்று, சேல்ஸ்மேன் மூணு. பாருங்கள் என்னென்ன இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது, அது எந்தெந்த ஏரியாவில் இருக்குது, என்னென்ன கேட்டகரியில் இருக்குது, மொத்தமாக எத்தனை இருக்குது, எல்லாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு தேவைப்படுறவங்களுக்கு முற்றிலும் இலவசமாக உடனடியாக நம்ம வேலை வாய்ப்பு கொடுக்குறோம்.
அதுவும் எதிர்பார்த்த சம்பளத்தில் எதிர்பார்த்த வேலையை எதிர்பார்த்த ஏரியாவில் உருவாக்கி தர்றோம். அதுவும் பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவசமாக FREE JOBS. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்ன பணம் என்ன கட்டணுமான்னு கேட்குறீங்களா? எதுவும் கட்ட வேண்டியதில்லை. வாங்குகிற கம்பெனி நம்பரை ப்ராப்பராக அந்த இன்ட்ரெஸ்ட் ஸ்டேட்டஸ் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த கம்பெனி உங்களுக்கு செட் ஆகுதா செட் ஆகலையா, நீங்கள் அந்த கம்பெனிக்கு போகிறீங்களா இல்லையா, இல்லை சம்பளம் செட் ஆகலை, எக்ஸ்பீரியன்ஸ் செட் ஆகலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடனே அடுத்த கம்பெனி கொடுப்பாங்க. ஜிவிஎஸில் இப்போவே பார்த்தீங்க நூற்றி முப்பது கம்பெனி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரியில் மட்டுமே இருக்குது. அக்கௌண்ட் ஜாப்ஸில் இருபத்தஞ்சி கம்பெனி இருக்குது. அப்போ இது ரெண்டு சேர்த்தாலே நூற்றம்பது கம்பெனி இன்டர்வியூ கால்ஸ் இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்குது. அப்போது டிரைவர் அப்படின்னு எத்தனை இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள், ஹெல்ப்பர்னு எத்தனை இருக்கும். இது ஒரு வேலை வாய்ப்பு தகவல் மையம். வேலை வாய்ப்புகள் குவிஞ்சிக்கிட்டு இருக்குது. டெய்லி பத்துலேருந்து பாஞ்சு கம்பெனி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ஜிவிஸோடு இணைஞ்சிருங்க. நம்ம குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுக்குறேன். நம்மளோட மொபைல் ஆப் இருக்குது, அதுவும் இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன். ஜிவிஸோடு இணைஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை உறுதியாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும், அதுவும் திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் அதிக சம்பளத்தில் வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா நம்ம பதினஞ்சு வருஷமாக இந்த வேலை வாய்ப்புக்கு பிரத்யேகமாக இருக்கோம். பதினஞ்சு வருஷங்கிறது சின்ன விஷயம் கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும். எண்பதாயிரம் பேர் ஸ்டாஃப் லெவலில் எப்போ வேலை தேவைனாலும் உடனே கூப்பிடுவாங்க. அவங்க பார்க்குறதுக்காக தான் நம்ம யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். என்னென்ன வேலை இருக்குது அதுக்காக தான் நம்ம ஆப்பே ஓப்பன் பண்ணிக்கிறோம். அவங்களோடு இணைஞ்சிருக்கிறதுக்காக தான் நம்ம குரூப்பே வச்சுருக்கோம். அதில் நீங்களும் இணைஞ்சிக்கங்க. நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற வேலை எதிர்பார்க்குற ஏரியாவில் ஜிவிஎஸ் உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.